ப்ரோ, என் வருங்காலமே தெத்து ப்ரோ.
ஆனா இங்க இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா தெரியுது. நாங்க எங்க இருந்து இந்த இடத்த உங்களுக்கு காட்டுறோன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ப்ரோ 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 எங்க மாமியார் வீடு தெத்து ப்ரோ.
அழகை தேடி கூமாப்பட்டி வரைக்கும் ஏங்க போனோம்? அங்க பாருங்க எங்க வேலூரோட அழகு.
ப்ரோ அங்க பாருங்க ப்ரோ, கோட்டை தேத்து.
கோட்டையா?
எனக்கு ஏதோ ஓட்டை தான் தெரியுது.
இல்ல, கொஞ்ச நேரத்துல என் வாயில கோட்டை வாவானா தெரியும், கோட்டைலாம் தெரியாது.
ப்ரோ ப்ரோ கோச்சிக்க போறான் ப்ரோ, ஒத்துக்க ப்ரோ.
ஆமா, இது அங்க பாரு தங்க கோயில் தெரியுதே.
அங்க பாரு ப்ரோ, மெரினா பீச் தெரியுது.
ப்ரோ அங்க பாருங்க ப்ரோ, ஒயிட் பேலஸ் தெரியுது.
ஏய் அங்க பாரு, ரெட் ஃபோர்ட்லாம் தெரியுது பாரு. எனக்கு ஸ்டெத்து விடுங்க.
ப்ரோ என் வருங்காலமே தெத்து ப்ரோ.
ஆனா இங்க இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா தெரியுது. நாங்க எங்க இருந்து இந்த இடத்த உங்களுக்கு காட்டுறோன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ப்ரோ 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 எங்க மாமியார் வீடு தெத்து ப்ரோ.
அவ்வளோ அழகா இருக்கு ப்ரோ. உங்களுக்கு சிரமம் கொடுக்க நாங்கள் விரும்பல. இது என்ன பிளேஸ்ன்ட்டு இடத்த பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க.
உங்களுக்கும் தெரியும், தெரிய வாய்ப்பு இருக்கு.
ஆனாலும் நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா ஒரு சந்தோஷம். நாங்களே சொல்றோம் திருப்பி.
ஒரு க்ளூ வேணா கொடுக்கலாம்.
ஆ ஆமா, மலை மேல இருக்கிற முருகர் கோயில்.
இதுவும் ஒரு முருகர் கோயில்.
சடனா நாங்க இந்த பக்கம் ஒரு டிராவல் போறப்போ இந்த அழகை பார்த்து உங்களுக்கு விருப்பப்பட்டோம்.
பார்த்துட்டோம்.
அதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ.
ஓகே,
நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களா பாலமுருகன்?
ஏதாவது சொல்ல விரும்பல.
ஏன்
Like, share, comment, subscribe, follower.
எங்க பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க, தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிடுங்க.
Tata, bye bye, see you and still from stay you. முக்கியமா இந்த வீடியோ எதுக்குன்னா,
ஆறு மாதம் ஆயிடுச்சு, அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிஞ்சிச்சு.
ஆமா, உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு?
அப்படியே கொஞ்சம் கேமரா திருப்புங்க.
ராத்திரில ஆஃப் ஆஃப்னு பேசுறோம்.
அந்த இருட்டுல இருந்து மேபி ஒளி மட்டும் இருந்தோம். அதே மாதிரி செகண்ட் ஹாஃப் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
ஆமா, இப்போ இருட்டில் இருந்தாலும் அடுத்த ஆஃப் வெளிச்சத்துக்கு வருவோம்.
Welcome to classic.
Welcome to.
Vellore.